அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வ கடஞ்சிக திருக்கை என்று பொற்பதம் பணிந்து பாரீர். பொய்யில்லை கண்ட உண்மை விநாயகா சரணம் சரணம் சரணம். சிறுவயது முதற்கொண்டு திருச்செந்தூர் முருகனை நான் தினம்தோறும் வணங்கி வந்தேன். சிறுவயது முதற்கொண்டு திருச்செந்தூர் முருகனை நான் தினம்தோறும் வணங்கி வந்தேன். இருவிழிகள் திறந்துவிடும் பரணி ஆண்டவனை இதயத்தில் வணங்கி வந்தேன். இருவிழிகள் திறந்துவிடும் பரணி ஆண்டவனை இதயத்தில் வணங்கி வந்தேன். பொறுமனமே பொறு, பொறுமனமே பொறு, அந்த ஆறுமுகத்தின் அருளாலே போயொழியும் துன்பமெல்லாம் பொறுத்தேனே பொறுத்தேனே பொன்பரணி ஆண்டவனே. பொறுமைக்கும் எல்லை உண்டு. ஒருபதிலும் கூறாமல் அரியனுக்கு தராமல் ஓடினால் என்ன செய்ய, ஓடாமல் நடக்கிறேன் தாயாமல் பெறுகிறேன் வழிகாட்டும் உய்யா உறவினருக்கு ஒருவரில்லை ஓடிவா குடந்தை வேடா ஓடி வந்து உன்பாதம் தொழுவேனே திருச்செந்தூர் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு. நல்லா சொல்லலாமே, வெற்றிவேல் முருகனுக்கு. அதில் ஒரு அம்மா என்னையே சரவண மீனாட்சி வில்லி மாதிரி பார்க்குது. வந்தால் பேச வேண்டிதானே, 9 மணிக்கு எங்களில் என்ன அரோகரா. மாங்கனி உடைந்து தேங்க வயல் வந்து மாண்பு நல் விளைந்த வளநாடா மாந்ததவர் உண்பர்கோன் பரவி நின்ற மாந்துரை அமர்ந்த பெருமானே சிவாய நம. திருப்பி சொல்லலாமே, கொஞ்சம் எனக்கு காதுல விழாது. சிவாய நம. கேசவா நாராயணா மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திருவிக்கமா வாமனா ஸ்ரீதரா ஸ்ரீகேஷா பத்மநாபா தாமோதரா பூதநாத சதானந்தா சர்வபூத தயாபரா ரட்ச ரட்ச மகாபாபு சாஸ்தே திவ்யம் நமோ நமக. சுவாமியே. நம்மெல்லாம் முடியலன்னா யார்கிட்டங்க போவோம்? உடம்பு முடியலன்னா யார்கிட்ட போவோம்? யார்கிட்ட போவோம்? டாக்டர்கிட்ட போவோம். முதல்ல இந்த மருத்துவமனைக்கு ஒரு கைத்தட்டு கொடுங்க. நல்ல காரியம் செஞ்சிருக்காங்க, நல்ல கைத்தட்டலாம், தப்பு இல்லை. ஆனால் நீங்கள் டாக்டர் வீட்டுக்கு போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஐடியா உங்களுக்கு சொல்லித்தரேன். 6666 பாட்டு எழுதி குமாரத்தவத்தையும் சண்முக கவசத்தையும் தந்த பாம்பன் சுவாமிகளை நினைச்சு ஒரு தடவை விபூதி நெத்தியில பூசினீங்கன்னா நோயற்ற வாழ்வு வாழலாம்னு வாரியார் சாமி சொல்றார். காவி உடைக்குள் கற்பூர தீபமாய் நம்மால் விளங்க முடியாத விஷயங்களை எல்லாம் தன்னுடைய வீரிய விழிகளில் விளங்கச் செய்து இந்த மண்ணையும் மக்களையும் காப்பதற்கு ஆதிசங்கரரின் மறுவடிவாய் தோன்றி நூற்றாண்டு காலம் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு என்று நடந்து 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 எந்த தொழிலதிபருக்கும் எந்த பணம் படைத்தவருக்கும் எந்த அரசியல்வாதிக்கும் விலை போகாத உண்மையான மடாதிபதியாக நூற்றாண்டு காலம் வாழ்ந்த காமத்தை வளைத்த காம கோடி ஜகத்தை புகழ்ந்த ஜகத்குரு மகாபெரிய சுவாமிகளுடைய திருவடிகளை உங்களுடைய பலத்த கைத்தட்டலோடு பலத்த கைத்தட்டலோடு பலத்த கைத்தட்டலோடு வணங்கி மகிழ்கின்றேன். இப்பதான் எனக்கு என் ஊர்ல பேசுற மாதிரி இருக்கு.
எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த தம்பி ஒரு நிமிஷம் மேடைக்கு வாப்பா. உங்க எல்லார் சார்பாகவும் இந்த தம்பிக்கு இந்த பொன்னாடையை எங்க ஐயா குருஜி போற்றுமாறு பணிந்து கேட்டுக்கிறேன். இப்போ எப்போ எனக்கு போட்டாச்சோ அது நான் வாங்கின சால்வை தான். ஓசியில் போட்டுறாருன்னு நினச்சிடாதீங்க. நல்ல ஒரு கைத்தட்டு கொடுங்க பிள்ளைக்கு, பத்தாது. இன்னைக்கு ராத்திரி தூங்க மாட்டான். ஆன்மீகம்னா என்னன்னா 10 பேருக்கு முன்னாடி பக்கத்தில் இருக்கிறவனை பாராட்ட கற்றுக்கிறது தான் ஆன்மீகம். ஐயா எனக்கு 52 வயது தான் ஆகுது. ஐயா வந்து போகும்போது விலை போகாதவர் அப்படின்னாரு. எவனும் விலைக்கு என்னை கேட்கல, அதனால நான் போகலை, அது வேற விஷயம். ஆனால் நான் சுசீந்திரத்தில் தைரியமாக சொல்கிறேன், நான் ஒரு அரசு பணியில் இருந்தேன், ஒரு முதல்வருடைய பக்கத்திலேயே இருந்தேன், எல்லாம் பண்ணேன், தன் விருப்ப ஓய்வு கொடுத்துட்டேன். ஆனால் நான் தைரியமாக மேடையில் சொல்கிறேன், இன்னும் எத்தனை ஆண்டு காலம் இருப்போம்னு தெரியாது. ஆனால் என் உடலில் உயிர் இருக்கின்ற வரை இந்து சமூகத்தினுடைய வளர்ச்சிக்காகத்தான் என்னுடைய பேச்சு இருக்கும் என்பதை தைரியத்தோடு ஆணித்தரமாக அச்சாணியாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். எனக்கு யார் துணை என்றால் சுசீந்திரத்தினுடைய தானுமாலையும் எல்லாம் வல்ல ஆஞ்சநேய பெருமானும் எனக்கு துணை நிற்பான் என்கின்ற நம்பிக்கையோடு தான் நாள்தோறும் நாங்கள் மேடைக்கு வருகின்றோம். ஏன் அந்த புள்ளைய பாராட்டணும்? முதல்ல அந்த புள்ளைய தான் எனக்கு பிடிச்சிருது. 32 வருஷமா பேசிக்கிட்டு இருக்கேன். 14 வயசுல மேடைக்கு வந்து என்னை முத முதல்ல மேடைக்கு கூட்டி போனவர் குன்றக்குடி அடிகளார் சாமி. அவர்கிட்ட இருந்து விலை போகாம இருக்கேன், அது ரொம்ப முக்கியம். ஒரு பயலுக்கு தமிழ்நாட்டில் இம்மி இன்னி இட்டு இப்பு இரு இச்சு வரவே இல்லை. ஐயாவுடைய கொள்கையை விடுங்க, நெல்லைக்கண்ணன் ஐயாவுடைய தமிழ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கும் அவருடைய பேச்சு, நீங்க உங்க இதுல பேசினது தான் யூடியூப்ல கொடி கட்டி பறக்குது. ஐயா சொல்ற மாதிரி தமிழாசிரியருக்கு இங்க அந்த முதல்வருக்கு ஒரு கைத்தட்டு கொடுங்க. அந்த ஒரு பெண் பேராசிரியர், முன்னாள் கல்வி அதிகாரி எங்க உட்கார்ந்துருந்தாரு, கிளம்பிட்டாரா? நல்லது, அவருக்கு ஏதோ வீட்டுல வேலை இருக்கு. ஆனா தகராறுக்கு எந்த ரா போடணும்னு கேட்டா தமிழ்வாதியார் சொல்றாரு, சின்ன தகராறுனா சின்ன ரா போடு, பெரிய தகராறுனா பெரிய ரா போடுங்கிறாரு. இம்மு இன்னு இட்டு இப்பு இரு இச்சே வரல. நாங்க இலங்கை வானொலி கேட்டு பழக்கப்பட்டவன். அதுல KS ராஜா அப்துல் ஹமீதுன்னு பேசுவாங்க. வீட்டுக்கு வீடு வானொலி பெட்டிக்கு முன் வந்து காற்று மண்டலத்தை கற்கண்டு மண்டலமாக ஆக்கக்கூடிய தமிழ்னு. இப்ப ரேடியோவை போட்டா ரேடியோ மிர்ச்சி சம ஆட்டு மச்சி துப்பு எச்சிங்கிறான். அவன் வாயில தர்பையை போட்டு பொசுக்க. இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கின தம்பி தப்பு இல்லாம தமிழ் பேசுறான், அதுக்கே ஒரு கைத்தட்டு கொடுங்க, அதுதான் முக்கியம். பத்தாது, அருமையா தமிழ் பேசுறான்.
நல்லதை நம்ம பாராட்டணும். இந்த வரவேற்புரை சொன்னார் பாருங்க எங்க ஐயா, அவருக்கு ஒரு கைத்தட்டு கொடுங்க. அதை விட எனக்கு என்னன்னா ஐயா, எனக்கு இன்னைக்கு தான் பழக்கம், முருகதாஸ் ஜிக்கு தான் இன்னும் ஒரு பெரிய கைத்தட்டு கொடுக்கணும். ஏன்னா எனக்கு முன்னாடி அவர் பேசுறேன்னு ஒரு மணி நேரம் பேசிட்டு இப்போ மணிகண்டன் பேசுவார்னா நான் நன்றி வணக்கம் தான் சொல்ல முடியும். தமிழ்நாட்டில் பேச்சாளர் பேசணும், மற்றவங்க அமைதியாக இருக்கணும். இப்போ மற்றவங்க அமைதியாக இருக்காங்க, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 2 நிமிஷத்தில் பேசின முதல் மனுஷன் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் இவர் தான். முந்தா நேற்று கோயம்புத்தூரில் நான் சுவாமி விவேகானந்தரை பற்றி பேச போயிருக்கேன். என்னை 1 மணி நேரம் அந்த முதல்வர் அறிமுகப்படுத்துகிறார். மாணவர்களே, பெற்றோர்களே, ஆசிரியர்களே, கவனமாக கேளுங்கள், நம்முடைய கல்லூரிக்கு சுவாமி விவேகானந்தர் வந்திருக்கிறார், மணிகண்டனை பற்றி இப்போது பேச போறார்னாரு. எனக்கு உயிரே கிடுகிடுத்து போச்சு. அப்புறம் நான் உட்காந்தானே சொன்னேன், என் பேர் மணிகண்டன், நான் விவேகானந்தரை பற்றி பேச வந்திருக்கேன். அதை பற்றி எங்களுக்கு என்னையா, வருஷத்துக்கு ஒரு தடவை விழா நடத்தணும், நீங்கள் யாரை பற்றி வேணாலும் பேசுங்கன்ட்டார். 2 வரியில நல்ல ஒரு கைத்தட்டு. ஐயா கொஞ்சம் பக்கத்தில் கூட நீங்கள் இருக்கலாம் ஐயா. ஆமாம், அடுத்த ஜென்மத்தில் நான் பெண்ணாக பிறந்தா உங்களை திருமணம் பண்ணிக்கிறேன், அவ்வளோ அழகாக இருக்கீங்க. அவர் சொல்றார், நான் எந்த ஜென்மத்திலையுமே திருமணம் வேண்டான்னு முடிவு பண்ணிட்டேங்கிறாரு. நல்ல பாராட்டணும். நான் அந்த நிகழ்ச்சியை தொடங்குறதுக்கு முன்னாடி இந்த இயல் இசை நாடகம்னு சொல்லி 8வது ஆண்டு ரொம்ப பிரமாதமாக இந்த விழாவை நடத்துகிறாங்க. ரொம்ப பெரிய விஷயம். ஐயா சிவதானு பிள்ளை எனக்கு ரொம்ப பெரிய பழக்கம்லாம் இல்லை, 2 வரி தான் ஃபோனில் பேசினார். இன்னைக்கு உலகத்தில் ஃபோனில் சரியாக பேச தெரியாதவன் யாருன்னா தமிழன் தான். காலைல 8:30 மணிக்கு ஃபோன் பண்ணி கண்டுபிடி பார்ப்போம்பா. ஏன்னா உன்னைய கண்டுபிடிச்சி ஒலிம்பிக்லையா பதக்கம் கொடுக்க போகிறான். நல்லா தெரிஞ்சுக்கங்க, 6 மணி ஆச்சுன்னா எங்கள் பாட்டி சொல்வா, மண்ணில் விளையாடாதேம்பா. ஏன் பாட்டிம்பே, சிரங்கு வரும்பா. ஆனால் இன்னைக்கு உங்கள் பிள்ளைங்களோ பேர பிள்ளைங்களோ மண்ணில் விளையாண்டா கைகூப்பி சொல்கிறேன், விளையாட விடுங்க, சிரங்கு வந்தா கூட மருந்து போட்டுக்கலாம். 10ஆம் வகுப்பு வரைக்கும் பிள்ளைங்க செல்ல விளையாண்டா பிள்ளைங்க மண்ணா போயிருமோன்னு பயத்தில் வந்திருக்கேன் நான் மேடைக்கு. ஆனால் ஐயா சிவதானு பிள்ளை 2 வரி தான் பேசினாரு. ஐயா பேச வரணும் சிவராத்திரிக்கு வரேன் ஐயா, எங்கள் அமைப்பை பற்றி தெரியும், எல்லாம் அருமையான ஏற்பாடு. ஐயா என்ன எதிர்பார்க்குறீங்கன்னாரு. ஒன்றும் வேண்டாம் யான்னு. ஏன்னாரு, ரொம்ப வருஷமாக உங்கள் ஊரில் நல்ல தமிழுக்கு ஆன்மீகத்துக்கு விலை போகாதவருக்கு 12 பவுன் செயின் போடுறதா வேண்டிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன். அவர் அப்படியே நெஞ்ச பிடிக்கிறாப்புல, கொலகார பாவி இதெல்லாம் சொல்லவே இல்லையே ஃபோனில். ஐயாவுக்கு ஒரு கை தட்டுங்க, அவ்வளவு ஈடுபாடுங்க. காலைல 4:30 மணிக்கு ஃபோன் பண்ணி வந்துட்டியாங்கிறாரு. ட்ரெயினில் ஒரு கல்யாண மாப்பிள்ளையும் மாமனார் கூட இப்படி ரிசீவ் பண்ண மாட்டான். அதுக்கு என்ன தெரியுமா காரணம்? 4 பேருக்கு நல்லது நடக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, அது அவருக்கு மட்டும் இல்லை, தலைவர், செயலாளர், பொருளாளர், மெம்பர் எல்லாருக்கும் ஒரு நிமிஷம் கை தட்டுங்க, ஒரு விடாம கை தட்டுங்க, பத்தாது.
அதான் நம்ம செய்யற மரியாதை. அதானேங்கய்யா இந்த இயல் இசை நாடகம் மன்றம் 8 இல்லை 80 வருஷம் நல்லா இருக்கணும்னா ஒரே ஒரு சிந்தனையை சொல்லிட்டு நான் உரைக்குள்ள போறேன். இருக்கிறவன் அள்ளி கொடுங்க, இல்லாதவன் கிள்ளி கொடுங்க, அதுவும் முடியாதவன் உடல் உழைப்பு கொடுங்க, அதுவும் முடியாதவங்க இந்த அமைப்பை பத்தி தப்பு பேசாம போங்க, 100 வருஷம் நல்லா இருக்கும். என்ன ஐயா நீங்க சொன்ன சொல்லதெல்லாம் சொல்லிட்டேனா? அவர் சொல்றார், நான் சொந்த செலவுலேயே சூன்யம் வச்சுக்கிட்டேங்கிறாரு. ஏன்னா நம்ம ஊர்ல வரும்போது சும்மா வருவான், போகும்போது 2 பேரை கிளப்பி விட்டுருவான். நேற்றுக்கு நிகழ்ச்சி எப்படி நடந்தது, அந்த பையன் நல்லா தொகுத்தாரு. வரவேற்புரை ஒருத்தர் அம்மா சொன்னாரு, அந்த டாக்டர் ஒரு பிரின்சிபல் சார், தமிழ்நாட்டில் ஒரு கல்லூரி முதல்வர் 9 மணிக்கு தெருவில் உட்காந்து தமிழ் கேட்கறதே நான் இங்கே தான் சார் பார்க்குறேன். பாருங்க, அதுக்கு 2 பேர் தான் கை தட்டுறீங்க. நம்ம ஊரில் குக்கு வித்து கோமாளின்னு ஒன்று போடுறான் சார். அதில் 3 ஆம்பளை சமைக்கிறான், 2 லேடிஸ் வந்து ஆ ரைஸ் ஓ அப்படிங்கிறாங்க. செவிலே அறைய வேண்டாமா? சாப்பாடு சமைக்கிறது பெண்கள், சாப்பிட்றது ஆண்கள். குக்கு வித்து கோமாளியில் 3 ஆம்பளை சமைக்கிறான், 2 லேடிஸ் வந்து லிப்டிக் போட்டு ஆ ரைஸ் ஓ அப்படிங்கிறாங்க. நாடு இத்தனை பெண்களுக்கும் எல்லா ஆண்களும் ஒரு கை தட்டுங்க. இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோர் போச்சு, இனியா போச்சு, இலக்கியா போச்சு, குக்கு வித்து கோமாளி போச்சு, புதிய சினிமா போச்சு, அத்தனை விட்டு சிவதாணு பிள்ளை ஐயா இதை விட ஒரு பெரிய சைவ மாநாடு மாதிரி நடத்திட்டீங்க. ஏன்னா மெட்ராஸில் கோடி ரூபாய் செலவு பண்ணி பேச கூப்பிட்டான், 2 பேர் உட்காந்துருந்தான். என்ன பண்ண, இவன் புண்ணிய கொடி, இவன் தனக்கோடி, நீ தெருக்கோடியில் பேசுறான்ட்டான். என் பேச்சு புரிஞ்சாதான் சிரிக்க முடியும். இந்த சிவராத்திரி அன்னைக்கு நீங்க ஒன்றும் கொண்டு போக போறதில்லை, எல்லாம் போய் சும்மாவா வேண்டுறீங்க. வானாகி மண்ணாகி வடியாகி ஒடியாகி ஊனாகி உயிராகி உண்மை மைமை கோணாகி ஆனதென்றவர் வரை கூத்தாட்டு வானாகி நின்றாரே சொல்லி வாழ்த்துவேனே. சிவபெருமானே சிவபெருமானே சிவபெருமானே, இந்த வருஷமாவது என் பொண்ணுக்கு ஒரு நல்ல கல்யாணம் நடக்கணும். வேண்டமா இல்லையா? அங்க ஒருத்தர் அனுபவிச்சு கை தட்டுறாரு, என் பொண்டாட்டி செய்யறதை அப்படியே சொல்றானே. அடுத்து ஒரு அம்மா வரும், ஆத்தாலே எங்கள் அபிராம வள்ளியை அண்டமெல்லாம் காத்தாலே மாதளம்பு நிறத்தாலே, இந்த வருஷமாவது என் பிள்ளைக்கு ஒரு நல்ல டிசிஎஸ்ல, விப்ரோல, இன்ஃபோசிஸ்ல, ஸ்ரீராம்ல ஒரு வேலை கிடைக்கணும். அடுத்து ஒரு அம்மா வரும், நீ தள்ளு, தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்மடியா மனம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இடம் தரும் தாயே பராசக்தியே, இந்த வருஷமாவது எனக்கு ஒரு சொந்த வீடு வேணும். அடுத்து ஒரு அம்மா வரும், அண்டை காட்டு பகவதியே, கல்விக்குரிய கலைமகளே, கலைகள் பலபலைமக்கருளே, செல்வம் குளிக்கும் திருமகளே, சிறப்பாய் வாழ்ந்த எமக்கருளே, வலிமைக்குரிய மலைமகளே, வளமுறை திருவள்ளுவர் புரிந்தருவோம். என் பொண்ணுக்கு கல்யாணம் 7 வருஷம் ஆச்சு, அவ வயிற்றுல ஒரு புழுவோ பூச்சியோ இல்லை தாயே, நீ தான் செய்யணும்.
இதானே கேட்போம். ஒரு 10 அப்ளிகேஷன் வச்சுருக்கோம். ஒன்று பொண்ணுக்கு கல்யாணம், இல்லை பிள்ளைக்கு வேலை, இல்லை சொந்த வீடு, இல்லை கல்யாணமானவங்களுக்கு குழந்தை, இல்லை வீட்டுக்கு பேங்க்கு பேலன்ஸ் ஏற்றணும், இல்லை ஒரு கார் வேணும். நான் இன்னைக்கு சொல்கிறேன், சுசீந்திரத்துக்கு நாளை காலைல 5 மணிக்கு எந்திரிச்சு கோவிலுக்குள்ளே போங்க. நீங்கள் சத்தியமாக சுற்றி வாங்க. உலகத்திலேயே வேற எந்த இடத்துலையும் விநாயகர் அப்படி கிடையாது. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவைநாளும் கடந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியை நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான். ஆம்பளையை தான் கும்பிடுவோம். உலகத்திலேயே பொம்பளை விநாயகர் இருக்க ஒரே ஊரு சுசீந்திரம் தான். அந்த கல்லுக்குள்ள இருக்கிறது பெண் விநாயகி. கரெக்டாயா? அது விளக்கு வச்சு காட்டுவாங்க. அந்த விநாயகர்த்தையோ உங்க ஆஞ்சநேயர்த்தையோ சிவன்ட்டையோ யார்கிட்ட வேணாலும் நீங்க வீடு கேட்டா வீடு கொடுப்பார், கல்யாணம் கேட்டா கல்யாணம் கொடுப்பார், பேங்க்ல பணம் கேட்டா கொடுப்பார். எதை கேட்டாலும் சுவாமி நம்பிக்கையோட கேட்டா கொடுப்பார். எதையும் கேட்கலைன்னா தன்னையே கொடுப்பார். இன்னொன்னு சொல்றேன், எங்க ஐயா கை தட்டுறாரு. நம்மளா கேட்டா பாலா போன புத்திக்கு நம்ம தகுதிக்கு தான் கேட்க தெரியும். கடவுளா கொடுத்தா அவன் தகுதிக்கு கொடுப்பான். எது பெருசுன்னு நீங்க முடிவு பண்ணிக்கங்க. நம்ம ஊர்ல பல பேர் ஆடி கார்ல போறது தான் லைஃப்னு நினைச்சிருக்கான். முட்டா பயலா, ஆஸ்பத்திரிக்கு போகாம இருக்கிறது தான் லைஃப். பாருங்க, அனுபவிச்சு அனுபவிச்சு கை தட்டுறாங்க. அவர் அதை மோதிரத்தை கழட்டுறாரு, இவருக்கு போடணும்னு. போடாதீங்க போடாதீங்க, வச்சுங்க. ஏன்னா ஐயா வேற 12 பவுனு, நீங்க வேற 2 பவுனு, எவ்வளவு தாங்கிறது தங்க வைக்கிற விலைக்கு. நான் திருப்பி திருப்பி சொல்றேன் சார், ஒழுகிற வீட்டுல வாழலாம், அழுகிற வீட்டுல வாழவே வாழாதீங்க. இந்த இவர் முகத்தை பாருங்க, அமிதாப் பச்சனை விட அழகா தெரிகிறாரு. அதுக்கு என்ன காரணம்? நெத்தியில கோபி சந்தனம். இந்த சவுண்ட் சர்வீஸ்க்கு ஒரு கை தட்டுங்க. உலகத்திலேயே பட்டை வச்சு திருநீர் போட்டுக்கிட்டு இருந்த முதல் சவுண்ட் சர்வீஸ் நீ தான். அதுக்காகவே இந்து சமயம் ஒன்னாலதான் ஏன் வாழுது, ஒன்னாலதான் வாழுது. நம்ம ஊர்ல இன்னைக்கு திருநீர் பூசுறதுக்கு சொல்லி தரணும், பொட்டு வைக்கிறதுக்கு சொல்லி தரணும். ஏன்னா 25 இன்ச்சில் டிவி இருக்கு, ஃப்ரிட்ஜ் இருக்கு, வாஷிங் மிஷின் இருக்கு, ஐபேன் இருக்கு, ஆப்பிள் ஃபோன் இருக்கு, எல்லா இடமும் இருக்கு. வீட்டுக்கு எவனாவது வந்தா வாங்கன்னு கூப்பிட தெரியல பிள்ளைக்கு. என்னடா எஜுகேஷன்? முதல்ல கடவுளை நம்புங்க. முதல்ல நான் சொல்றேன், சொம்பு நிறைய தங்க காசு சேர்க்கணும்னு நினைக்காதீங்க. வீட்டுல அன்பு செலுத்துற அம்மாவை நல்லா வச்சுக்கோங்க, அதுதான் ஆன்மீகம். அதிகாரமான நாற்காலியில உட்காந்துன்னு ஆசைப்படாதீங்க. சிவதானு புள்ள மாதிரி அறிவுரை சொல்லக்கூடிய அப்பாவை வீட்டில் நல்லா வச்சுக்கணும்னு நினைங்க, அதுதான் வாழ்க்கை. மணிப்பரிசு நிறைய மணியை சேர்க்காதீங்க, நம்ம சொல்றதை கேட்கக்கூடிய மனைவியை நல்லா வச்சுக்கோங்க, அதுதான் வாழ்க்கை.
சீன பெருஞ்சுவர் மாதிரி வீடு கட்டுறது இல்லை வாழ்க்கை, அதுல கிறுக்கிறதுக்கு ஒத்த புள்ள இருக்கணும், அதுதான் வாழ்க்கை. விரல் விட்டு எண்ணக்கூடிய பிரச்சனை வந்தா இயல் இசை நாடக மன்றத்து சான்றோர்கள் மாதிரி விரல் விட்டு எண்ணக்கூடிய பிரச்சனை வந்தா விரல் பிடிச்சி அழைச்சிட்டு போறதுக்கு 4 நட்பை சம்பாதிங்க, அதுதான் வாழ்க்கை. அதுதான் வாழ்க்கைங்கிறது தான் ஆன்மீகம். காஞ்சி மகா பெரியவருடைய தம்பி சிவன் சார் சொல்றாரு, நீ வேதம் படிக்கணும்னு அவசியம் இல்லை, ஆகமம் தெரியணும்னு அவசியம் இல்லை, நீ பாடல் சொல்லணும்னு அவசியம் இல்லை, ஒன்னே ஒண்ணு செய்ய, என்னன்னா அன்பு, அறம், ஒழுக்கம், பண்பு, பாசம், நேசத்தாரு, கடவுள் உன் இல்லத்துல வந்து உள்ளத்துல குடி புகுவாருங்கிறாங்க. இந்த எனக்கு யாருன்னே தெரியாது. இந்த ஒரு ஐயா, ஐயா ஒரு நிமிஷம் நில்லுங்க ஐயா சும்மா, ஏன்னா சொந்த காசுல வேட்டி வாங்கி கொடுத்துருக்கீங்களே கை தட்டணும். ஏன்னா 50 வருஷமா ஆன்மீகம் பேசி இப்ப வேட்டியவே வித்துட்டு போயிடுவாங்க போல இருக்கு காசு கொடுத்தா. இதுக்கு மேல நான் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. ஆனா சொன்னா நான் பிபி பேஷண்ட் கோவப்படுறாங்க. சி, அப்படி பேரும் புகழும் பணமும் வந்து என்ன ஆக போகுது? சாமியை நம்புங்க, சாமியை நம்புங்க, கடவுளை நம்புங்க. எல்லாருக்கும் அவங்க அவங்க மதம் உயர்ந்தது. இன்னொன்னு நான் சொல்றேன், உலகத்துல ஒருத்தன் இந்துவா பிறக்கணும்னா அவன் 3 ஜென்மத்து புண்ணியம் செஞ்சிருந்தாதான் பிறக்க முடியும் நினைச்சுக்கங்க மனசுல. சிவதான பிள்ளை பார்க்கிறாரு, ஏழரையை கூட்டாம போக மாட்டான் பிள்ளைன்னு. உங்களுக்கு ஒண்ணு சொல்லிட்டு போறேன், இன்னுமா வருஷத்துக்கு ஒரு தடவை உங்க அமைப்பு என்னை கூப்பிடாட்டி என் சொந்த செலவுல நான் வந்து பேசுறதா முடிவு பண்ணிட்டேன்.
அப்போ அடுத்த 17, அடுத்த 17 பவுன் கிடைக்கும். அடுத்த 17 பவுன் நகை கிடைக்கும்.
இவர் என் மச்சான் மாதிரி. நான் கொஞ்சம் கேப் விட்டேன்னு அவள் சொல்லிடுறார். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு இந்த கூட்டத்தை பார்த்து சந்தோஷம். எவனாவது இப்போ 9:30 மணிக்கு நம்ம ஊர்ல சிரிக்கிறானா சார்? சிரிப்பே இந்த டிவி வந்ததுக்கு அப்புறம் நாசமா போச்சு. கோச்சுக்காதீங்க நீங்க. என்ன சார், அன்னைக்கு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி ஆஸ்பத்திரி போயிருக்கேன்னாச்சு. உள்ளேந்து நர்ஸு வந்தா, அம்மா டாக்டர் எங்கம்மான்னு என்னை பேசவே விடலை சார். வாயில தெர்மாமீட்டர் சட்டையை கழட்டி அக்கல்ல வச்சு எக்ஸ்ரே எடுத்து இசிஜி எடுத்து 8000 ரூபாய் பில்லு. உள்ளேந்து டாக்டர் வந்தார். என்ன மணிகண்டன்னாரு. எங்க அப்பா அம்மாவுக்கு மார்ச் 28 சதாபிஷேகம் பத்திரிக்கை கொடுக்க வந்தேன்னு. அதெல்லாம் புரிஞ்சாதான் சிரிக்க முடியும். எவனும் மனுஷன் யாரோடையும் சிரிக்கிறது இல்லை பேசுற. நான் இன்னைக்கு கூட உங்கள்கிட்ட சொல்றேன், இந்த இந்த இயல் இசை நாடக இந்த மன்றத்துக்கு ஒரு கைத்தட்டு கொடுங்க. இத்தனை பேரை 9:15 சிரிக்க வச்சிருக்கதே பெரிய விஷயம் சார். ஒரு தடவை நீங்க உடம்புல சிரிச்சீங்கன்னா 2 சொட்டு நல்ல ரத்தம் ஊறுதான். 8 ஆப்பிள் சாப்பிட்றதும் ஒரு தடவை சிரிக்கிறதும் ஒன்று தான். நீங்க நல்லா சிரிச்சீங்கன்னா ஐயா மாதிரி தேஜஸ் ஆகலாம்.
அதுக்காக இன்னைக்கு ராத்திரி 3 மணிக்கு மூணாவது காலம் முடிஞ்சோடனே வீட்டில் கையை விரித்து 5 லிட்டர் மொத்தத்தை மொத்தமாக ஏற்றுறேன்னு தனியாக சிரித்து, நாளைக்கு சுசீந்திரம் கோவிலுக்குள்ளே போகும்போது 2000 4000 8000ன்னா சிவதானு பிள்ளையா எனக்கு ஃபோன் போட்டு நல்லா இருந்தாங்கடா லூசு பையில, இப்போ சுசீந்திரமே சிரிப்பாக சிரிக்குதுடா அப்படின்ற கூடாது. எல்லாருமா கூடி உக்காந்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருந்து கேட்டு சிரிக்கணும். நல்ல ஒரு பெரிய விஷயத்தை கொடுத்துருக்காங்க. ஐயா நான் எவ்வளோ நேரம் பேசலான்னு உங்கள்கிட்ட கேட்கல. ஐயா நீ எவ்வளோ நேரம் வேணாலும் பேசு, டைரக்டாக டாக்டர்கிட்ட. எனக்கு இந்த கூட்டத்தை பார்த்தா கொஞ்சம் அலர்ஜி. ஏன்னா நான் டிவி ரேடியோலேயே பேசுகிற ஆள், அங்கே ஆளே இருக்க மாட்டாங்க, வெறும் மைக் இருக்கும், கேமராமேன் ஆக்ஷன் பாரு. நான் ஆள் இல்லாமல் 6 மணி நேரம் பேசுகிற ஆள். இங்கே இப்போ ஒரு 500 600 பேர் உட்காந்துருக்கீங்களா, விடமாட்டேன். அப்புறம் அடுத்த நிகழ்ச்சிக்காரங்க சண்டைக்கு போட்டுறக்கூடாது. நான் உலகத்தில் சொல்கிறேன், இதை விட ஒரு பெரிய கூட்டம் ஒரு சிவராத்திரிக்கு. ஏன்னா இப்போ எல்லாமே யூடியூப்லேயே சாமி கும்பிட்டு, யூடியூப்லேயே சாப்பிட்டு, யூடியூப்லேயே புள்ள பத்து எல்லாம் பண்ணிடுவாங்க போல. இல்லை உண்மையா இல்லையா நீங்க சொல்லி பாருங்க. ஆன்மீகம்ங்கிறது என்ன சார்? முதல்ல நம்பிக்கை தான் சார் ஆன்மீகம். நான் சின்ன விஷயத்தை முதல்ல கடவுள் இருக்கான்னு நம்பணும். நல்ல பொது தலைப்பு தான் கொடுத்துருக்காங்க, எல்லாத்தையும் பேசுறேன். ராமாயணத்தை சொல்றேன், பெரிய புராணத்தை சொல்றேன், பகவத்கீதை சொல்றேன், எல்லாத்தையும் சொல்றேன். செயின் வாங்க போறவங்க டயத்துக்கு போயிருங்க, வீட்டுக்கு கிளம்பிடாதீங்க. அப்படியே போறதா இருந்தாலும் ரெண்டு ரெண்டு பேரா போங்க, அஞ்சு அஞ்சு பேரா போய் எனக்கு ஹார்ட் அட்டாக் வர்ற மாதிரி பண்ணிடக்கூடாது. ஏன்னா சில பேர் சிவராத்திரிக்கு வரும்போது உபன்யாசத்துக்கு தனியாக வந்து போகும்போது ஒரு தெருவையே கிளப்பிடுவாங்க, வா அவன் முடிக்க மாட்டான் அப்படிம்பாங்க. எனக்கு உலகத்தில் சொல்கிறேன், இன்னும் ஒரு தடவை இந்த மனுஷன் கை தட்டுங்களே, கோச்சிக்க கூடாது. அப்படி 2 வரியில முடிச்சார் சார். என் மனைவியெல்லாம் இவரை மாதிரி 2 வரியில பேச்சை முடிச்சாருன்னா எவ்வளவு நல்லா இருக்கும். பெண்கள் கை தட்டுறதில்ல, அதனால தான் உங்களுக்கு 9 ராத்திரி நவராத்திரி, நாங்கள் சிவராத்திரி ஒரு ராத்திரி. அதனால தான் நாங்கள் 1 சொன்னால் நீங்கள் 9 சொல்லுவீங்க வீட்டில். நான் என்ன சொல்கிறேன் பார் அப்படின்னு நம்ம ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே சண்டையை முடிச்சிருவோம். நல்லா தெரிஞ்சுக்கங்க. முதல் செய்தி சொல்றேன், கடவுள் இருக்கான்னு நம்பிக்கணும். பிரின்சிபல் சார் பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி கல்கத்தால வெள்ளை உடை உடுத்தி கொண்டு ஒரு ஆள் கண்ணை மூடி தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தான். இந்த பாரத தேசத்தை வலிமையுடையதாக மாற்றக்கூடிய சக்தி படைத்த அந்த மனிதர் கண்ணை மூடி தியானம் பண்ணி கொண்டிருந்தார். ஒரு 300 பேர் அந்த ஹாலில் உட்கார்ந்து இருந்தாங்க. ஒரு பெருங்கூட்டம் இருந்தது. ஒருத்தர் வேகமா வந்தார். என்ன பண்றீங்கன்னு கேட்டார். அந்த கண்ணை திறந்தவர், இந்த அவங்களுக்கு ஒரு தடவை கை தட்டுங்க. அடடா, இந்து சமயம் எப்படி வளருது பாருங்க. கணவன் மனைவி 2 குழந்தை பட்டை நல்லா இருந்தா கேட்போம், இல்லாட்டி நைஸா டிர் டிர்னு கிளம்பிடுவோம். நம்பிக்கையோட வாங்க, அப்படி ஒன்றும் கொண்டுற மாட்டேன். உடனே அவங்க ஒய்ஃப் சொல்றாரு, ஏ நல்லா தான் பேசுறான், என்ன கேட்போம் அப்படின்னு. வீட்டுக்கு போயிட்டு வந்துருவேலா?
இல்லை இதான் ஜாக்குன்னு கிளம்பிடாதே. சரி, இங்க பாருங்க, மறந்துடக்கூடாது. 300 பேர் உட்கார்ந்துருக்காங்க. ஒரு ஆள் வராரு, அவர் அப்படி தொடுறாரு. என்ன பண்றீங்கன்னாரு. அந்த வெள்ளை உடை உடுத்திய அந்த ஞான மகான், ஞான மலர், இந்திய தேசத்தை புரட்டி போடுவதற்கு வந்தவர் கண்ணை திறந்து சொல்றாரு, நான் கல்கத்தா காளியோட பேசிக்கிட்டு இருக்கேன்னாரு. சொன்னவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர். அவர் சொன்னாரு, எது கல்கத்தா காளியோட பேசுறீங்களா? அந்த காளியை 2 நிமிஷம் என்னோட பேச சொல்லுங்கன்னாரு. அதுக்கு அப்படியே பகவான் அப்படி மேலையும் கீழையும் பார்த்தாரு. உடனே மைக்கிட்ட வந்து அந்த மனுஷன் சொன்னா, மகாஜனங்களே, இவர் பேச்சை நம்பாதீங்க, எப்படி நம்மளை முட்டாளாக்குறாரு, கண்ணுக்கு தெரியாத காளியோட பேசுறேங்கிறாரு, அந்த காளியை 2 நிமிஷம் என்னோட பேச சொன்னா இம்பாசிபிள்னு சொல்றாரு, என்ன பண்றதுன்னாரு. அப்ப பகவான் ராமகிருஷ்ணர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, ஐயா நீங்க என்ன பண்றீங்கன்னாரு. I am a doctor அப்படின்னாரு. ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு 2 நிமிஷம் உங்க கையை என் தலைக்கு மேலே வச்சு, உங்க கையை என் தலைக்கு மேலே வச்சு என்னைய 2 நிமிஷம் டாக்டர் ஆக்குங்களேன்னாரு. டாக்டர் பதறிட்டாரு. இம்பாசிபிள், ஒருத்தரை டாக்டர் ஆக்கணும்னா அதுக்கு சில படிப்பு படிச்சிருக்கணும், முடியாதுன்னாரு. இப்ப பகவான் சொன்னாரு, 2 நிமிஷம் என்னைய டாக்டர் ஆக்குறதுக்கே சில படிப்பு படிக்கணும்னா, கண்ணுக்கு தெரியாத காளியோட பேசணும்னா அதுக்குன்னு சில வழிமுறை படிப்பு இருக்கு, அதை படிச்சா காளியே உங்க வீட்டுக்கு வந்து பேசுவான்னாரு. புரிஞ்சா ஒரு கைத்தட்டு ராமகிருஷ்ணருக்கு கொடுங்க. அதுதான் பக்தியினுடைய ஆழம், ஃபெய்த். அதுக்கப்புறம் அவருக்கு ஒருத்தர் சீடரா இருந்தாரு. நீங்க எல்லாம் காலைல கன்னியாகுமரியில போய் அப்படியே எழுமீன் விழுமீன் அகண்ட பாரதம் அமைப்போம் அப்படிங்கிறீங்களே, இன்னமும் சொல்றேன், இன்னும் 100 வருஷம் ஆனாலும் விவேகானந்தருக்கு இணையா ஒரு ஞானிய எந்த மதத்திலையும் எந்த நாட்டிலையும் பார்க்க முடியாது. இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். ஒரு ராமகிருஷ்ணா மடமும் ஒரு விவேகானந்தருடைய பேர்ல இயங்கக்கூடிய அந்த கல்வி நிலையங்களை போய் பாருங்க. இந்த திருச்சி சென்னை ரோட்ல உளுந்தூர்பேட்டை தாண்டி சாரதா ஆசிரமத்தில் மகளிர் கல்லூரி நடத்துறாங்க. 48 பெண் அங்க வேலை பார்க்கல, 48 சாரதா தேவி பணிபுரிகிறாங்கன்னு அவங்க திருவடியை என் தலையில சுமக்கிறேன். ஏன்னா தனக்கே பிண்டர் புதிர் தர்ப்பணம் கொடுத்துட்டு புடவை கட்டிட்டு உள்ள வந்து வேலை பார்க்குறாங்க. அதெல்லாம் தெரியாது வேற. ஏன்னா அந்த நம்ம மதத்துல ஒரு பெரிய சங்கடம் இருக்கு, விளம்பரம் கிடையாது. புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கங்க. விவேகானந்தர் அமெரிக்காவுக்கு போயிட்டு வர்றாரு.
எல்லாரும் அவருக்கு மரியாதை செஞ்சாங்க. ஜெய்ப்பூர் பக்கத்துல அப்படி வராரு. ஒரு சமஸ்தானத்துக்கு அவரை விருந்துக்கு கூப்பிடுறாங்க. சாப்பிட்டெல்லாம் முடிச்சோன்னே வெத்தலை பாக்கு போடுறது மரபு, அப்படித்தானே சகோதரி? அந்த ராஜாவும் அவரும் அப்படி உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது ராஜா சொன்னாரு, இந்து மதத்தை போய் உலகமெல்லாம் பரப்புறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. ஆனா உங்க மதத்துல ஒரே ஒரு சங்கடம், கல்ல மண்ணை மரத்தை, கல்ல மண்ணை மரத்தை கடவுள்னு கும்பிடுறீங்க, அது எப்படி சாத்தியம்னாரு. விவேகானந்தர் சிரிச்சுக்கிட்டே, அது என்ன இருக்கு அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே இந்த எய்தாப்புல மாட்டி இருக்க ஒரு போட்டோவை எடுத்து கலட்டுங்கன்னாரு. அந்த போட்டோவை கலட்டினாரு. பக்கத்துல இருந்த படை தளபதிட்ட இதை தூக்கி போட்டு கீழே உடடான்னாரு. ஐயையோ என்னை விவேகானந்தர் கொல்ல பார்க்கிறானேன்னு கிளம்பினாரு. அடுத்து ஒரு சேவகனை கூப்பிட்டாரு. அதுல எச்சையை காரி துப்புன்னாரு. ஐயோ என் தலையை வெட்ட பார்க்கிறானேன்னு ஓடினாரு. இன்னொருத்தனை கூப்பிட்டு ரெண்டு மிதி மிதி அந்த அப்படியே உன் காலால அந்த கண்ணாடியை உடன்னாரு. பக்கத்துல இருந்த ராஜா சொன்னார், விவேகானந்தரே உன்னை உலகமெல்லாம் கொண்டாடுறாங்க, முற்றும் துறந்த முனிவர்னு, பெரிய ஞானின்னு முட்டாப்பைய மாதிரி இருக்க, அந்த போட்டோக்குள்ளே எங்க அப்பாவுடைய உருவம் இருக்கு, எங்க அப்பாவை போய் உதைக்க சொல்ற, எச்சத்துப்ப சொல்ற, கண்ணாடியில போட்டு உடைக்க சொல்றீ என்ன? இப்ப விவேகானந்தர் சொன்னார், இதுக்கு முன்னாடி நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கல்ல, இந்துக்கள் கல்ல மண்ணை மரத்தை சாமி கும்பிடுறானே இது சரியான்னு. சாதாரண உங்க அப்பா இல்லை, எவனோ வரைஞ்ச ஓவியம் உங்க அப்பா மாதிரி ஓவியம், அவருடைய எண்ணத்தை வண்ணமா வரைஞ்சிருக்காரு. இந்த ஓவியத்துக்குள்ள உங்க அப்பா இருக்கிறதா நீங்க நம்பினா, இந்த ஓவியத்துக்குள்ள உங்க அப்பா இருக்கிறதா நீங்க நம்பினா, என் கல்லுக்குள்ளேயும் மண்ணுக்குள்ளேயும் மரத்துக்குள்ளேயும் ஏண்டா எங்க கடவுள் இருக்கக்கூடாது, நாங்க ஏண்டா நம்ப கூடாதுன்னார். விவேகானந்தர் காலில் விழுந்துட்டாரு. இதுதான் ஆன்மீகம் அடிப்படை. அதானுங்கய்யா. அடடா, இந்த பெண்கள்லாம் எப்படி போவீங்க தெரியுமா சிவராத்திரிக்கு? நான் மயிலாப்பூருக்கு பிரதோஷத்துக்கு போவேன். சில மாமி பின்னிடுவாங்க, நமச்சிவாய வாழ்க நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமாய் நின்று அன்பணி.